இன்னிசை வீணையர் யாழினரோருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துன்னிய பிணை மலர் கையினரோருபால் தொழுகையர் அழுகையர் துவல்கையரோருபால் சென்னியின் அஞ்சலி கூப்பினரோருபால் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, இறைவன் திருப்பள்ளி கொண்டிருக்கின்ற நேரத்தை அறிந்து காலை பொழுதிலே பெருமானே எழுந்து எங்களுக்கெல்லாம் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று ஆன்மா இறைவனை நோக்கி விண்ணப்பிப்பதாக திருப்பள்ளி எழுச்சி அருளி செய்திருக்கிறார் மணிவாசக பெருந்தகை. சாமி பள்ளியிலிருந்து எழுந்தருளுகின்ற போது எத்தனை பேர் அவருடைய திருப்பள்ளி எழுச்சிக்காக திருமுல மன்ற திருமுக மண்டலத்தை தரிசிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது பெருமான் வருவார் என்று அவரவர்கள் தங்களுக்கு தெரிந்த திறமைகளையெல்லாம் வெளிப்படுத்தி இதன் மூலமாக இறைவனை அழைக்கும் முகமாக அமைந்திருக்கிறது. யாழ் நரம்பு வீசுகின்ற மீட்டுகின்றவர்கள் பாணர்கள், அவர்களெல்லாம் வீணையை மீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னிசை வீணையர், அப்புறம் யாழினரோருபால், குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பர்.
ஆனால் நரம்பு கருவிகளாக முதலாவதாக காட்டுகிறார். எப்படி கலைமகள் தன்னுடைய கையிலே வீணையை ஏந்தி கொண்டிருக்கிறாளோ அதே போன்று வீணையை வைத்து கொண்டு ஒரு பக்கம் மீட்டிக்கொண்டு திருப்பள்ளி எழுச்சி பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மகர யாழ் முதலாகிய யாழை வைத்து கொண்டு பாணர்கள் எல்லாம் யாழ் வாசித்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். ரிக்வேதம் வேதங்களில் நான்கு திரை என்று சொல்வார்கள். இருக்கு, யஜூர், சாமம் என்பது. ஆனால் அந்த மூன்று வேதங்களில் நான்காவதாக இருக்கின்ற அதர்வண வேதம் கிரியாவிதிகளை அதனுடைய தியான ஸ்லோகங்களை எல்லாம் தொகுத்ததினால் அதை பின்னே தொகுக்கப்பட்டது. வேதங்களே தொகுக்கப்பட்டது தான் வியாச முனிவரால். ஆனால் இந்த மூன்று வேதங்கள் தான் நமக்கு பிரதானமாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை திரை அப்படின்னு சொல்வார்கள். அப்படி இருக்கு வேதம் பழமையானது. ஆனால் அந்த ரிக்வேதங்களை சொல்லிக்கொண்டு ஒரு பக்கம் அந்தணர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். மற்றொரு பக்கம் திருமுறையை முதலாகிய தோத்திரங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு இறைவனை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேதம், திருமுறை இரண்டும் இரண்டு கண்களாக இறைவன் கொண்டிருக்கிறான். இரண்டையும் கேட்டு இறைவன் மகிழ்வான். நம்முடைய ஆதீனத்திலே அந்த மரபு ஒரு பக்கம் வேதமும் அபிஷேகமாகின்ற போது மற்றொரு பக்கம் திருமுறை பதிகங்களையும் அந்தணர்களும் ஓதுவாமூர்த்திகளும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துண்ணிய பிணைமலர் சாமி எழுந்தருளுடன் அவருக்கு சாத்துவதற்காக திருவடிக்கு சூட்டுவதற்காக கட்டிய பிணைமலர் சரங்களை கொண்டு பூக்களை மாலை, இண்டை, சரம் எப்படி பல வகைகளில் அவைகளையெல்லாம் தொடுத்து கொண்டு கையிலே வைத்து கொண்டிருக்கிறார்கள். பல வண்ண மலர்களை கொண்டு. துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால் தொழுகையர் கையிலே இரண்டு கரங்களை கூப்பிக்கொண்டு அவர்கள் வணங்கி கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு பக்கம். அவர்களுக்கு வேறு ஏதும் திருமுறை பாடுவதோ வேதம் ஓதுவதோ வீணை வாசிப்பதோ போன்றவைகள் தெரியாவிட்டாலும் கூட அன்பின் வழியது கை குவித்து கொண்டு கும்பிடுதலே போதும் என்று அவர்கள் கை குவித்து கொண்டு நிற்கின்றவர் தொழுகையர் ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் அன்பு மீதுற அவர்களெல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள். இறைவனே, நீ எப்போது எங்களுக்கு காட்சி கொடுப்பாய் என்று அந்த அன்பின் வெளிப்படாக வெளிப்பாடாக வருகின்ற கண்ணீர் இருக்கிறதே, அந்த கண்ணீரோடு ஒரு பக்கம் நிற்கின்றார்கள். துவல்கையர் நீண்ட நேரம் இறைவனே வருக வருக என்று கூவிக்கொண்டு அவர்கள் அதே மயக்கத்திலேயே இருக்கின்றவர்கள் ஒரு பக்கமாக இருக்கிறார்கள். சென்னியின் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், தலைக்கு மேலே துவாதசாந்த பெருவெளி என்று சொல்வார். அங்கேதான் இறைவன் நடத்தனம் ஆடுகின்றதாக சொல்லுவது வழக்கம். அதனால் தலைக்கு மேலே கை வைத்து கொண்டு அஞ்சலி செலுத்துகின்றவர்கள் ஒரு பக்கமாக இருக்கிறார்கள். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இத்தனை வகைகளாக இருந்து உம்மை நாங்கள் எல்லாம் போற்றியும் வழிபட்டும் கை பொருள்கள் கொண்டு வந்தும் நின்று காத்து கொண்டிருக்கின்றோம். சிவபெருமானே, நீ திருப்பெருந்துறையை என்கின்ற தலத்திலே உறைந்து கொண்டிருக்கின்றாய். அங்கிருந்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் செய்ய, என்னையும் என்று சொல்லுகின்ற போது இந்த ஆன்மா எத்தனையோ விதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து செய்ய வேண்டாதவைகளெல்லாம் செய்தும் கொண்டு பல குற்றங்களை செய்திருக்கிறது. அப்படிப்பட்ட குற்றங்களையெல்லாம் பொறுத்து என்னை மாபாவியாக கருதாமல் அடியார் செய்த அனாச்சாரம் பொறுத்தருளி அவர் மேல் என்றும் சீராத பெருமான் தன்னை என்று அப்பர் பெருமான் காட்டுவதற்கிணங்க எங்கள் மீது கோபம் கொள்ளாமல் என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரிகின்றவனே, எங்களுக்கு நீ காட்டுகின்ற மரக்கருணையாக இருந்தாலும் கூட அது எங்களுக்கு இன்னருள் தான். ஏனென்றால் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தால் ஒரு பிள்ளைக்கு நல்ல உணவுகளை கொடுப்பாள், ஒரு பிள்ளைக்கு கஞ்சி கொடுப்பாள். அதனால் அந்த குழந்தை வேண்டாம் என்றாக்க கொடுக்கிறாள். அந்த குழந்தைக்கு நோய் அதுக்கு தகுந்த மாதிரி தான் உணவை கொடுத்து அந்த குணமாகின்ற வரைக்கும் பாதுகாக்க வேண்டிய கடமை அந்த தாய்க்கு இருக்கிறது. அதே போன்றுதானே இறைவனே, நாங்கள் எத்தனையோ குற்றங்கள் செய்திருந்தாலும் கூட அந்த குற்றங்களையெல்லாம் குணமாக கொண்டு ஒரு தாய் அரிச்சினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடனும் மற்றவள் தம் அருள் நினைந்தே அழும் குழவி அழுதுவே போன்றிருந்தேனே என்கின்ற நிலையிலே நாங்களெல்லாம் உன்னுடைய திருவடியை தானே பற்றி பிடித்து கொண்டிருக்கிறோம். அதனால் என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமானே, நீ திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியிருக்கின்றாய். உன்னுடைய பள்ளி கட்டிலிருந்து எழுந்தருளி நாங்கள் எல்லாம் ஒரு பக்கம் வீணை ஏந்தியவர்கள், ஒரு பக்கம் இருக்கு மந்திரம் சொல்லுகின்றவர்கள், ஒரு பக்கம் யாழ் மீட்டுகின்றவர்கள், ஒரு பக்கம் தோத்திரம் சொல்லி கொண்டிருக்கிறவர்கள், ஒரு பக்கம் கைகூப்பி நின்று வணங்கி கொண்டிருக்கிறவர்கள், ஒரு பக்கம் அன்பு மீதூர அழுது கொண்டிருக்கின்றவர்கள், ஒரு பக்கம் தலை மீது கை வைத்து கொண்டு வணங்கி கொண்டிருக்கின்றவர்கள், இப்படி வரிசையாக நின்று உம்முடைய திருமுக மண்டலத்தை தரிசிப்பதற்காக, திருவடி தாமரையை தரிசிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். சிவபெருமானே, நீ திருப்பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக என்று விண்ணப்பிப்பதாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. நாமும் இறைவனை போற்றி அந்த இறைவனுடைய தன்னருளுக்கு பாத்திரம் ஆவோமாக. அனைவருக்கும் ஆசீர்வாதம்.